எங்க தலைவர் வந்து நீ குளோபல் பிராண்ட், தமிழகத்தோட கோடான கோடி இளைஞர்களோட நம்பிக்கை பெற்றவர், தாய்மார்களோட பேரன்பை பெற்றவர். இவர் ஸ்டேச்சர் வேற, தன்னோட பீக்ல வந்திருக்காரு. அடுத்த ஒரு 20 வருஷத்துக்கு எங்க தலைவர் தான் நம்பர் 1. யார் அவருக்கு டிஸ்டன்ட் செகண்ட், டிஸ்டன்ட் தேர்டா தான் இருக்காங்க. அப்போ வந்து தன்னோட ப்ரொஃபஷனல்ல பீக்ல இருக்கார். சூப்பர் ஸ்டார் அவர்கள் 96ல இருந்த மாதிரி இருக்கார் இன்னைக்கு. மக்கள் ஈர்ப்பு, அந்த கரிஸ்மாட்டிக் லீடர்ஷிப் வந்து எங்க தலைவருக்கு ஈக்குவலண்டா யாருமே இல்லை. அதனால எலெக்ஷன் எங்க தலைவர் சென்ட்ரிக்காக தான் நடக்கும் 26 தேர்தல்.
ஸ்டாலினை எதிர்க்க பயப்படுறீங்களா? என் கேள்வி இவ்வளவுதான். வணக்கம்.
வணக்கம்.
ஒரு 400+ மாதிரி ப்ரூட்டல் மெஜாரிட்டி பிஜேபிக்கு கிடைக்குது அப்படின்னா அவங்க கான்ஸ்டியூஷனுடைய அடிப்படையை பிரியாம்பிளையே மாத்திருவாங்கன்ற ஒரு பயம் எல்லாருக்கும் இருக்கு. நீங்க இந்த எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணல, 26 வரீங்க. பிஜேபி நீங்களே இப்போ கிளியரா சொல்றீங்க, நார்த் பெல்ட் ஃபுல்லாவே ஒரு கிளியரா தெரியுது, இங்க செக்குலர் ஓட்ஸ் எல்லாம் ஒருத்தருக்கு போகுது, நார்த் வேற மாதிரி போக போகுது. அப்ப மேல ஒரு கவர்மெண்ட் வந்து ஸ்ட்ராங்கா உட்கார்ந்த அப்புறம் என்ன பண்ண முடியும்?
அப்படி இல்லை, நான் ஒன்று புரிஞ்சுங்க சார். இந்தியாவில் parliamentary form of government, secularism, social justice, judicial review இதெல்லாம் வந்து பேசிக் ஸ்ட்ரக்சர்னு சொல்லி கேசவானந்தி பாரதியிலே சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட் கொடுத்துருக்கு. 1973லே கொடுத்துருக்கு. அந்த ஜட்மெண்ட்டுக்கு அப்புறம் என்ன கேசஸ் வந்தாலும் ஜுடிஷியல் ரிவ்யூக்கு உட்பட்டது, அது பேசிக் ஸ்ட்ரக்சர்னு கொடுத்துருக்காங்க. அப்போ நீங்கள் வந்து 400 கிடையாது, 543க்கு 543 சீட் இருந்தாலுமே நீங்கள் பேசிக் ஸ்ட்ரக்சர் அடிக்க முடியாது. ப்ரொவைடட் சுப்ரீம் கோர்ட் அதை நல்லிஃபை பண்ணி ஜட்மெண்ட் தராத வரையும் அதை சுப்ரீம் கோர்ட் ஸ்ட்ரைக் டவுன் பண்ணுவாங்க. நீங்கள் பாராளுமன்றங்கிறது
இல்ல இல்ல, நீங்க சொல்றது நமக்கு வந்து ஜுடிஷியலா இருக்கிற ஒரு ஆப்ஷனை சொல்றீங்க.
இல்ல ஜுடிஷியல் இருக்க ஆப்ஷனை சொல்லலைன்னா ஆல்ரெடி இருக்க ஜட்மெண்ட்டை சொல்றேன், ஆல்ரெடி இருக்க ஜட்மெண்ட்ஸை சொல்றேன்,
இப்போ நம்ம இல்ல இல்ல இப்போ ஒண்ணு இல்ல, இந்த ஆட்சியிலே நான் சொல்றேனே ஜட்ஜ்மெண்ட்ஸ் இருக்கு. இப்போ நமக்கு ஒண்ணும் இல்ல, இந்த நடந்துட்டு இருக்கக்கூடிய ஆட்சியிலேயே வேளாண் சட்டங்களா இருக்கட்டும், எந்தெந்த சட்டங்களுக்கெல்லாம் மக்களுடைய எதிர்ப்பு கடுமையா இருந்ததுன்னு நம்ம பார்த்தோம். அதையெல்லாம் மீறி இவங்க நிறைவேற்றிக்கிட்டு தான் இருக்காங்க. சில சட்டங்கள் உச்சநீதிமன்றத்தால ரத்து செய்யப்படுகிறது.
புரிஞ்சுங்க சார். கொள்கை முடிவு வேற, கொள்கை முடிவு வேற, கான்ஸ்டியூஷன் பேசிக்ஸ்ங்கிறது வேற. அந்த basic structure of the constitution Kesavananda Bharati case என்ன சொல்றாங்கன்னா பார்லிமெண்ட்ரி ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட். இப்போ என்ன சொல்றாங்க, பிரசிடென்சியல் ஃபார்மாக மாத்துறேன்னு. எல்லாமே ஆப்போசிட். இந்த பேசிக் ஸ்ட்ரக்சருங்கிற ஜட்மெண்ட்ல என்னென்ன விஷயம்லாம் சுப்ரீம் கோர்ட் வந்து பேசிக் ஸ்ட்ரக்சர்னு சொல்லியிருக்காங்களோ அதுக்கெல்லாம் ஆப்போசிட். இங்க வந்து செக்குலரிசம்னு சொல்றாங்க, இங்க ஹிந்துத்துவான்னு சொல்றாங்க, இங்க வந்து அந்த ஃபெடரலிசம் சொல்றாங்க. Federalism basic structure of constitution. இங்க வந்து ஒற்றையாட்சி அப்படிங்கிறாங்க. அப்போ நீங்க பேசிக் ஸ்ட்ரக்சர் அந்த ஜட்மெண்ட்ல என்னென்னலாம் சொல்லியிருக்காங்களோ அதுக்கு எதிராக நீங்க சொன்னீங்கன்னா நீங்க 543க்கு 543 வச்சிருந்தாலும் செய்ய முடியாது. நீங்க எப்படி வந்து சில விஷயங்களை மெஜாரிட்டி இருந்தாலும் இப்போ நீங்க எப்படி நம்ம சொல்றோம் நீட் இஷ்யூல ஸ்டேட் கவர்மெண்ட் பண்ண முடியாதுன்ட்டு, அது என்னது? அது வந்து இந்திய சட்டம் கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கு, அதனால பண்ண முடியாது. என்ன காரணத்துக்காண்டி பண்ண முடியாது? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு, அது டிஎம்கே அரசோ ஏடிஎம்கே அரசோ நாளைக்கு டிவிகே அரசோ, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு. அந்த அரசு ஏன் செய்ய முடியாதுன்னா கான்ஸ்டியூஷன். அது மாதிரி ஏன் இதை வந்து செக்குலரிசத்தை மாற்ற முடியாது, சோசியல் ஜஸ்டிஸை மாற்ற முடியாதுன்னு சொல்றேன்னா அது கான்ஸ்டியூஷன்
கான்ஸ்டியூஷனா இருந்தாலும் மெஜாரிட்டி வரும்போது இப்போ மாநிலங்களுடைய அவங்களுடைய ஆட்சி அதிகாரம் இருக்கக்கூடிய மாநிலங்களுடைய எண்ணிக்கையும் அதிகமாகுது. சட்டமன்றத்தினுடைய அப்ரூவல் கேட்குறாங்க. அங்கே மாநிலங்களவையிலையும் சரி மக்களவையிலையும் சரி 2/3 ஆஃப் மெஜாரிட்டி அப்படிங்கிறது எல்லாமே அவங்களுக்கு இப்போ இருக்கு. இது எல்லாமே சாத்தியம் இருக்கிறதுனால தான் எல்லாருக்கும் அந்த ஒரு பயம் இருக்கு.
சார். நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னா ஒரு 7 கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து பிரசிடென்சியல் ஃபார்மை மாற்றணும் ஒரு ப்ரொபோசல் இருக்குது. நீங்கள் அதை தான் கோட் பண்ணீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் அப்படியே நீங்கள் அந்த அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தாலும் அதை சுப்ரீம் கோர்ட் ஸ்ட்ரைக் டவுன் பண்ணணும். இப்போ வந்து நீங்கள் எலக்ட்ரல் பாண்ட்ஸ் வந்துச்சு. எலக்ட்ரல் பாண்ட்ஸில் மக்கள் பக்கம் நின்னுங்க, ஜனநாயகத்தின் பக்கம் நின்னுங்க. ஒரு ஜனநாயகத்தில் ஒரு பார்ட்டிக்கு மட்டும் வெல்த்து, இன்னொரு பார்ட்டிக்கு வெல்த்து கிடையாது அப்படிங்கிறது என்ன நியாயம்? ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டு இருக்கணும்ல. அப்போ நீங்கள் அப்போ சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணாங்க? இவன் என்ன சார் பண்ணாங்க? 2 நாளைக்கு முன்னாடி நேத்தான் ஜட்மெண்ட் வந்திருக்கு. என்ன சார் பண்ணாங்க? ஸ்ட்ரைக் டவுன் பண்ணிட்டாங்க. நீங்கள் எல்லா ஃபண்டையும் திருப்பி கொடுங்கன்னு சொல்லிட்டாங்க. அந்த மாதிரி நீங்கள் எவ்வளோ இப்போ மெஜாரிட்டி தானே இருக்குது, 350 சீட்டு கிட்ட அவங்க கூட்டணிக்கு தான் இருக்குது. என்னாச்சு? நீங்கள் சட்டத்துக்கு எதிராக நீங்கள் செயல்பட்டீங்கன்னா நீங்கள் ப்ரூட்டல் மெஜாரிட்டி இருந்தாலும் செய்ய முடியாது, செய்ய முடியாது, செய்ய முடியாது.
இல்லை நீங்க வந்து இல்லை இல்லை இல்லை
அதான் உண்மை.
இல்லை நீங்க சொல்லக்கூடியது இப்போ அவங்க ஒரு சட்டம் கொண்டு வந்து அது நீதிமன்றத்தால் நிராகரிக்கப்படுவதுங்கிறது ஒரு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லலை. இங்க பிரச்சனை என்ன அப்படின்னா, இப்போ கொள்கை ரீதியா ஒரு சில கட்சிகளை எதிர்க்க வேண்டியதா இருக்கும். தேர்தலிலேயே அவங்கள வந்து நம்மளுடைய எதிர்ப்பை பதிவு செய்து மக்களுடைய விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டிய ஒரு தேவையும் இருக்கும். இதெல்லாம் நம்ம பண்ணாம சட்டம் கொண்டு வந்து நீதிமன்றத்தின் மூலமா அது நிராகரிக்கப்படும்ன்றதுக்கு
ஒரு விஷயம் புரிஞ்சுங்க சார், நீங்கள் தமிழ்நாடு இது வந்து நம்ம ஆல் இந்தியா கண்டெக்ஸ்டில் பேசணும். ஆல் இந்தியா லெவலில் என்ன பிரச்சனை? தமிழ்நாடு கண்டெக்ஸ்டில் நான் சொல்கிறேன் ஒன்று, 96இல் பிஜேபி தமிழ்நாட்டில் பெற்ற ஓட்டு எண்ணிக்கை வந்து 1.8% ஓட்டு. 2016இல் பிஜேபி தனியாக நின்று பெற்ற ஓட்டு வந்து 2.9. அப்போ 20 ஆண்டுகளில் அவங்க இன்க்ரீஸ் ஆன ஓட்டுங்கிறது 1.1 தான் 20 இயர்ஸில். இதே காலகட்டத்தில் பிஜேபி வந்து 20 ஆண்டுகளை ஆட்சிக்கு வந்துட்டாங்க தேசிய அளவில். நீங்கள் வந்து தமிழ்நாடு பாலிடிக்ஸுங்கிற பிஜேபிங்கிறது தமிழ்நாடோட கோர் ஐடியல்ஸ்லேருந்து கொஞ்சம் வெளியே இருக்கு. அப்போது நீங்கள் இப்போ இருக்கிற ஒரு பதட்டம் கூட மத்தியில் அதிகாரத்தில் இருக்கிறாங்க, ஒரு லீடர்ஷிப்பை போட்டு கிரவுண்டுக்கு போகிறனால அந்த மீடியா கவரேஜ் கிடைக்குது. பட் நீங்கள் வந்து எந்த ஒரு மக்களாக இருக்கட்டும் சார், நீங்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கனால மட்டும் நீங்கள் எதையுமே பண்ணிட முடியாது. அந்த மக்களோட எமோஷனலாக நீங்கள் கனெக்ட் ஆகணும். அது பெரிய பெரிய ஆட்சியாக இருக்கட்டும், எவ்வளோ பெரிய நீங்கள் ராஜாவாக வேணா இருக்கலாம், நீங்கள் அந்த மக்களோட நீங்கள் எமோஷனலாக கனெக்ட் ஆகலைன்னா வீழ்த்தப்படுவாங்க. அதுதான் யதார்த்தம். தமிழக மக்கள் அடிப்படையில் செக்குலரிசம், சோசியல் ஜஸ்டிஸ்ல நம்பிக்கை கொண்ட மக்கள். அந்த கொள்கை தான் தமிழகத்தில் எடுக்கும்.
அப்போ உறுதியா வந்து இந்த தேர்தலில் உங்களோட நிலைப்பாடு இதுதான்.
மக்களோட நிலைப்பாடு. நீங்க வந்து பொலிட்டிக்கல் பார்ட்டியோட ஸ்டாண்ட்ஸ் எப்ப எப்படி இருக்கும்னா மக்களோட உணர்வுக்கு ஏற்ற மாதிரி தான் ஒரு ரெஸ்பான்சிபிள் பொலிட்டிக்கல் பார்ட்டி இருக்கும். தமிழக மக்களோட உணர்வு வந்து சோசியல் ஜஸ்டிஸ், செக்குலரிசம். எங்களோட நிலைப்பாடும் அதுதான். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கிறிஸ்டல் கிளியராக இருக்குது. ஒரு செக்குலர் பார்ட்டிக்கு இருக்கிற கூட்டணி தான், ஒரு நேஷனல் லெவலில் செக்குலர் பார்ட்டிக்கு தான் இந்த வாய்ப்பு தமிழகத்தில். ஹிஸ்டாரிக்கல் டேட்டாவும் அதை தான் சொல்லுது, இப்போ இருக்கிற கருத்து கணிப்பும் அதை தான் சொல்லுது. இப்போ வந்து நேஷனல் லெவலில் இந்த டேட்டாஸ் நீங்கள் வந்து எந்த சர்வேஸ் வந்து மேலே வந்து இப்போ இருக்க இன்குபென்ட் கவர்மெண்ட்டே திருப்பி வரும்னு சொல்கிறாங்களோ, இங்கே அதே சர்வே தான் இங்கேயும் இதையும் சொல்லுது. நீங்கள் சொன்னதுக்காண்டி நான் சொல்றேன்.
இல்லை, இதை வேற ஒரு பார்வையும் முன்வைக்கப்படுது. இப்போ சட்டமன்ற தேர்தல் அப்படிங்கிறது போட்டி வேற மாதிரி இருக்கும். நாடாளுமன்ற தேர்தலில் போட்டிட்டோம்னா அது கமல் கட்சி மாதிரியான ஒரு ரிசல்ட்டுக்கு போயிருமோங்கிற ஒரு அச்சத்தின் காரணமா அப்படி
இல்லை இல்லை, அப்படி இல்லை. நீங்கள் don't compare uncomparable. எங்கள் தலைவர் வந்து நீங்கள் குளோபல் பிராண்ட், தமிழகத்தோட கோடான கோடி இளைஞர்களோட நம்பிக்கை பெற்றவர், தாய்மார்களோட பேரன்பை பெற்றவர். இவர் ஸ்டேச்சர் வேற, தன்னோட பீக்கில் வந்திருக்கார். இன்னைக்கு அவரோட சம்பளம் வந்து 250 கோடி அடுத்த படத்துக்கு. இப்போ வருடத்துக்கு 500 கோடியை விட்டுட்டு அடுத்த ஒரு 20 வருஷத்துக்கு எங்கள் தலைவர் தான் நம்பர் 1. யார் அவருக்கு டிஸ்டன்ட் செகண்ட், டிஸ்டன்ட் தேர்டாக தான் இருக்காங்க. அப்போ வந்து தன்னோட ப்ரொஃபஷனலில் பீக்கில் இருக்கார். சூப்பர் ஸ்டார் அவர்கள் 96ல இருந்த மாதிரி இருக்கார் இன்னைக்கு. அப்போ நீங்கள் don't compare uncomparable. எங்கள் தலைவருக்கு ஈக்குவலண்ட்டான லீடர் வந்து 2026 களத்தில் யாரும் இல்லை. எங்கள் தலைவர் சென்ட்ரிக்கு தான் 26 தேர்தல். அதனால நான் யாரையும் குறைச்ச மதிப்பில்லை, மரியாதைக்குரியவங்க அவங்க தான். பட் செல்வாக்குங்கிற பார்க்குறப்போ எங்கள் தலைவருக்கு ஈக்குவலாண்டான தலைவர்களே இல்லை. எங்கள் தலைவருக்கு ஈக்குவலான தலைவரே கிடையாது. 24/6 தேர்தல் வந்து நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கான பாலிடிக்ஸ். எங்கள் தலைவர் தளபதி அவர்கள், அதுக்கப்புறம் டிஎம்கேல அவரோட வாரிசு, பிஜேபி, நாம் தமிழர், ஏடிஎம்கே ஓல்டர் லீடர்ஷிப் தான் கண்டினியூ ஆகும் மோஸ்ட் ப்ராபப்ளி. இந்த தலைவர்களை பார்த்தீங்கன்னா மக்கள் ஈர்ப்பு, அந்த கரிஸ்மாட்டிக் லீடர்ஷிப் வந்து எங்கள் தலைவருக்கு ஈக்குவலாக யாருமே இல்லை. அதனால எலெக்ஷனே எங்கள் தலைவர் சென்ட்ரிக்காக தான் நடக்கும் 26 தேர்தல்.
ஓகே, அதுல 26ன்னு சொல்லும்போது ஸ்டாலின் வெர்சஸ் விஜய் அப்படிங்கிற அந்த கம்பேரிசனை யாரும் இப்போ சொல்லலையே. நீங்க உதயநிதி வெர்சஸ் விஜய்ன்னு சொல்றீங்க, அது எந்த அடிப்படையில்?
இல்லை, நான் நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் பாலிடிக்ஸ் சொல்கிறேன். இப்போது முதல்வர் அவர்கள் வந்து நமக்கே பெரிய மரியாதை இருக்குது. அவர் மேலே தனிப்பட்ட விமர்சனங்கள் எதுவும் இல்லை. அவர் வந்து ஒரு சீசண்டாக டிப்ளமேட்டிக்கான ஒரு பொலிட்டிஷியனாக இருக்கார். பட் நீங்கள் பாலிடிக்ஸ் பார்க்குறப்போ அடுத்த ஜென்ரேஷன் அவங்க கொண்டு வந்துட்டாங்க, அடுத்து துணை முதல்வர் ஆக போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி.
இல்லை, ஒருவேளை அடுத்த
இல்லை, எலிவேட் பண்ண இப்போ அவங்க அந்த சிக்னல்ஸ் இல்லைன்னா நம்ம சொல்ல போகிறது இல்லை.
இல்லை இன்கேஸ் அவர் துணை முதல
இப்போ அந்த சிக்னல்ஸ் இல்லை. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா 2000
இல்லை, எதுக்கு நான் சொல்றேன்னா, இல்லை நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். 2011க்கு முன்னாடி அந்த 2006-11லயே டெப்டி சிஎம் ஆயிட்டார் ஸ்டாலின். ஆனா 2016லயும் கலைஞர் தான் முதலமைச்சர் வேட்பாளராக இருந்தார்.
நீங்கள் இல்லை இல்லை, கலைஞர் வேற, இப்போ இருக்க தற்போதைய முதல்வர் வேற.
அதே மாதிரி ஒரு நிலை வந்தா ஸ்டாலினை எதிர்த்து களம் காணுவாரா?
கலைஞர் வந்து அவர் வந்து ரொம்ப ஒரு வில்ஃபுல்லான பர்சன். அவர் மாற்றுக் கட்சியில் இருந்தாலும் அவருக்கு இருக்கிற will power யாருக்குமே இல்லை. அவர் வந்து 80 வருடங்களை வயசுகளை கடந்தாலும் அவர் அந்த பார்ட்டியையும் கவர்மெண்ட்ல இருந்தால் கவர்மெண்ட்டையும் கண்ட்ரோலில் வச்சிருந்தார். அந்த அளவுக்கு அந்த கிரவுண்ட்ல இருந்து வந்தனால அந்த ஒரு கரிஸ்மாட்டிக் இருந்துச்சு. இப்போ இருக்கிற முதல்வர் வந்து ஒரு சீசன்டு பொலிட்டீஷியன். நீங்க வந்து ஆர்கானிக்கா வந்த தலைவர்களுக்கும் ஆர்கனைசேஷனாக வந்த தலைவருக்கு டிஃப்ரென்ஸ். ஆர்கனைசேஷனாக வந்த தலைவர்களை வந்து இன்னொருத்தர் ரீப்ளேஸ் பண்ண முடியும். ஆர்கனைசேஷனாக ஒரு பார்ட்டியில் தலைவர் வந்தாங்கன்னா இன்னொருத்தவங்களை ரீப்ளேஸ் பண்ண முடியும். கலைஞர் மாதிரி ஆர்கானிக்காக வந்தாங்களே அவங்கள வந்து அவங்களோட ஸ்டேச்சர் வந்து ரொம்ப ஹை, அவங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் ஹை. அந்த அடிப்படையில் பார்க்குறப்போ இவங்க இப்போ எப்படின்னா 2005 கேப்டன் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சோன்னா ஒரு இளைஞரணி மாநாடு நடத்துனாங்க. அப்போ அதுக்கப்புறம் தான் இப்போ தற்போதைய முதல்வர் அவர்களை துணை முதல்வரை அப்பா அது அறிவிச்சாங்க. அந்த சிம்டம்ஸ் தெரியுதுன்னு நான் சொல்றேன். அடுத்து வர துணை முதல்வர் ஆகிறதுக்கு, அடுத்த கட்சியோட தலைமை கொண்டு வர்றதுக்கான அந்த நிகழ்வு இல்ல.
இல்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரசன்ட் சினாரியோல வந்து நான் கேட்கிறேன்.
பிரசன்ட் சினாரியோலே பாருங்களே, அவர் வந்து மினிஸ்ட்ரியில 10வது இடத்துல இருக்கார். அந்த லாஜிக் படி நீங்க புரிஞ்சுக்கங்க சார், இந்த புரிஞ்சுங்க சார்.
இல்ல நீங்க சொல்றது உதயநிதி இருந்தார், இல்ல ஒருவேளை ஸ்டாலின் இருந்தால் அவரே வந்து இரண்டாவது முறையாக முதல்வர் வேட்பாளராக இருந்தா அன்னைக்கு எப்படி இருக்கும்னு சொல்றேன். இதெல்லாம் நீங்க வந்து ஸ்பெகுலேட் பண்ணி சொல்றீங்க உதயநிதினு.
இல்ல இல்ல ஸ்பெகுலேஷன் கிடையாது சார். நீங்க அந்த நடைமுறையை நான் பாக்குறேன். ஒரு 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 10வது இடத்துல இருக்காரு அந்த கேபினட் ரேங்க்ல.
இல்ல அவர் அதிகபட்சம் நம்பர் 2, இல்ல அதிகபட்சம் அவர் நம்பர் 2வா வரலாம்.
ஆனா அவர்
அடுத்த தேர்தலையும்
பட் அந்த கட்சியோட முகமா இருக்கார், முக்கியமான முகமா இருக்கார்.
ஸ்டாலினுக்கு அப்புறம் தான் நம்பர் 2 தான்.
நம்பர் 2வா இருக்கார். பட் ரொம்ப இப்போ வந்து புத்தக கண்காட்சி எப்போ முதல்வர் தோன்று இருப்பார், இப்போ அந்த இடத்துக்கு வர்றார்.
இல்ல இப்போ ஒண்ணும் இல்லை, இப்போ இல்ல வராரு.
நீங்க நெக்ஸ்ட்
நான் என்ன சொல்றேன்னா இப்போ
ஜென்ரேஷன்ல கட்சியில முக்கிய பொறுப்பு மற்ற விஷயங்கள் எல்லாமே அவரோட ஆதரவாளர்கள் வர்றாங்க. அதை நீங்க மறுக்கவே முடியாது
இல்ல அது எல்லாமே வராங்க. இருந்தாலும் நான் என்ன சொல்றேன்னா இப்ப நீங்க பிரதமர் மோடி அமித்ஷா இருக்காங்கன்னா அமித்ஷாவோட பவர் எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் அவர் தான், மோடி தான் கட்சியோட ஃபேஸ்.
சார். சார் மோடி அமித்ஷா வேற, இவங்க வேற சார்.
அந்த மாதிரி
இது அப்பா பையன், ரெண்டுக்கு டிஃப்ரெண்ட் இருக்கு.
ரெண்டுத்தையும் நான் சொல்றேன்.
ரெண்டு சார், don't compare அன்கம்பேர்.
இல்ல கம்பாரிசன், நான் சொல்ற கம்பாரிசன் நான் என்ன சொல்றேன்னா உதய் தான் வருவாரு 2016லன்னு எப்படி சொல்றீங்க?
திருப்பி திருப்பி சொல்றேன். மோடி அமித்ஷாங்கிறது இல்ல. நான் என்ன சொல்றேன்னா மோடி அமித்ஷாங்கிறது எப்படின்னா மாற்றக்கூடியது. நாளைக்கே பிரைம் மினிஸ்டர் மோடி நினைச்சா இன்னொருத்தர், நான் முடிச்சுக்கிறேன் சார், நான் முடிச்சுக்கிறேன் சார், நான் முடிச்சுக்கிறேன் சார், நான் முடிச்சுக்கிறேன் சார்.
மாத்த முடியும். நான் அந்த டிஸ்கஷனுக்கு வரல, நான் மாத்த முடியாதுன்னு சொல்ல. இல்ல நான் மாத்த முடியாதுன்னு சொல்ல.
நான் என்ன சொல்றேன்னா 2014-19 ஹோம் மினிஸ்டரா ராஜ்நாத் சிங் இருந்தார், நம்பர் 2வா இருந்தார். இந்த இந்தியன் இங்க நான் முடிச்சுக்கிறேன்.
இல்ல நீங்க வேற கம்பாரிசன் போற, நான் அந்த கம்பேரிசனுக்கு வரல.
நான் என்னன்னா இந்த சிஸ்டத்தை இந்த டிஎம்கே ஃபேமிலிக்குள்ள
இல்ல நான் என்ன சொல்றேன்னா நீங்க 2026ல உதய் இருந்தா விஜய் ஓகே, MK ஸ்டாலினே இரண்டாவது முறையா முதலமைச்சர் வேட்பாளரா நின்னார்னா அவருடைய பொலிட்டிக்கல் ஸ்டேச்சருக்கு நீங்க கம்பீட் பண்ண முடியுமா?
இல்ல அவரு முதல்வர் அவர்கள் இருந்தாலுமே எலெக்ஷனோட பேசு பொருளா எங்க தலைவர் தளபதி அவர்கள், இப்போ விளையாட்டுத்துறை அமைச்சர், டிஎம்கே பிஜேபி சார்பா பிரசிடென்ட், ஸ்டேட் பிரசிடென்ட்டு, நாம் தமிழர் சார்பா ஒருங்கிணைப்பாளர் அவர்கள், அண்ணன் அவர்கள், அப்படிதான் வரும். அந்த அந்த நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கான பாலிடிக்ஸ். நீங்க எல்லா கட்சியிலையும் பார்த்தீங்கன்னா, நீங்க பிஎம்கேல பார்த்தீங்கன்னா டாக்டர் ஐயாக்கு அப்புறம் இப்போ டாக்டர் அன்புமணி அவர்கள் வந்துட்டாங்க.
நெக்ஸ்ட் ஜென்ரேஷனான பாலிடிக்ஸ் வரலாம். இல்ல நான் என்ன சொல்றேன்னா
அந்த மாதிரி இல்லை எலிவேட் பண்ணிட்டாங்க சார், அதுக்கான ப்ராசஸ்ல இருக்காங்கன்ற.
இல்ல அவரை எலிவேட் பண்ணிட்டாங்க, பிரசிடென்டா அவர் வந்துட்டாரு.
நான் வந்து ஒரு பாலிடிக்ஸ் அப்சர்வேஷனா நான் அதை வந்து ஸ்பெகுலேட் பண்றேன், இப்படிதான் அது போகும் அப்படின்ட்டு. நீங்க வெயிட் அண்ட் see அது நடக்குதா இல்லைன்னு பாருங்க.
அதுதான் நான் முன்னாடி சொன்னேன், நீங்க இப்ப கடைசியில் சொல்றீங்க, ஸ்பெகுலேட் பண்ணி நீங்க சொல்றீங்க. அது உதயாகவும் இருக்கலாம், ஸ்டாலினாவும் இருக்கலாம்.
நடக்கும் சார், உறுதியாக நடக்கும் சார். நீங்கள் நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கான, ஏன்னா அது ஒரு ஃபேமிலி.
ஸோ நீங்க எதிர்பார்க்கறது உதய் வெர்சஸ் விஜய் தான்.
நீங்கள் புரிஞ்சுங்க சார், ஏன் பார்க்குறேன் இது நான் ஃபேமிலி பாலிட்டிக்கே டிஎம்கே மட்டும் நான் பார்க்கல, ஆல் இந்தியா லெவல்லே பாருங்களே. நீங்கள் ஃபரூக் அப்துல்லா நேஷனல் கான்ஃபரன்ஸில் ஆரம்பித்து சமாஜ்வாதி, ஆர்ஜேடி, என்சிபி, இந்த மாதிரி ஸ்டேட் பார்ட்டிஸில் இருக்கிற ஃபேமிலி பார்ட்டிஸ் ஃபுல்லாகவுமே இதுதான் நிலமை. டிஆர்எஸ், ஏபியில் வந்து 2 பார்ட்டி, ஒய்எஸ்ஆர்சிபி, டிடிபி, இங்கே வந்து ஜேடிஎஸ், இந்த ஸ்டேட் பார்ட்டிஸோட அந்த அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் சினரியவே இதுதான். அதனால நம்ம ப்ரெடிக்ட் பண்ணுறது பெரிய இது வந்து கம்ப சூத்திரம் கிடையாது.
இல்ல, நான் வந்து சுத்தி சுத்தி எதுக்கு திரும்ப அங்க வரேன்னா, உங்களுடைய ஐடியா வந்து அங்க டிஎம்கேல உதய் வந்துருவாரு, அதுதான் நமக்கான களம் அப்படிங்கிறதுனால.
அதற்கான நம்ப தகுந்த சிக்னல்ஸ் கிடைக்குதுன்னு சொல்றேன். நான் வந்து அந்த பார்ட்டியில் மெம்பர் கிடையாது. நான் வந்து வெளியே இருந்து உங்களை மாதிரி நானும் இதுதான் பண்றேன்.
இல்ல கண்டிப்பா நான் வந்து அதை
பட் அதற்கான சிக்னல்ஸ் இளைஞரணி மாநாடு நடத்துறாங்க, இல்லை இளைஞரணி மாநாடு நடத்துறாங்க.
இல்ல அதுதான் உங்களுடைய ஐடியாவான்னு கேட்கிறேன்.
அடுத்து வந்து எம்பி சீட்ஸ்,
இல்ல அவர் டெப்டி சிஎம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, கட்சியில துணை பொதுச் செயலாளர் ஆகலாம், பொதுச் செயலாளர் ஆகலாம், என்ன நடந்தாலும் அடுத்து
அது அப்புறம் என்ன பொதுச் செயலாளர் ஆகிட்டா ஏறக்குறைய வந்துட்டாங்களே.
இல்ல வந்தாலுமே நான் என்ன சொல்றேன்னா, என்னுடைய சிம்பிளான கேள்வி என்னன்னா, அந்த பக்கம் உதய் வரப்போறாரு, அந்த நேரத்துல நம்ம களத்துல இருந்தா கரெக்டா இருக்கும் அப்படிங்கிறதான் கேட்கிறேன்.
அப்படி இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லை. எங்க தலைவரோட இலக்கு வந்து லாங் ஸ்டாண்ட். அவரு அந்த அறிக்கை
இல்லைன்னா கேள்வி இப்படி கேட்கிறேனே, ஸ்டாலின் இருந்தாலும் நாங்க வருவோங்க, இதுதான் எங்க டார்கெட்டா?
ஆமா, அது 26ங்கிறது ஃபிக்ஸ்டு தாங்க.
பிக்ஸ்டு தான். ஸ்டாலின் சிஎம் கேண்டிடேட்டா இருந்தாலும்
யார் இருந்தாலும் எங்களோட இலக்கு கரெக்டு, நான் எங்களோட எய்ம் கரெக்டு. பட் என்னோட இது என்னன்னா, டிஎம்கேவே விளையாட்டுத்துறை அமைச்சர் தான் ப்ரொஜெக்ட் பண்றாங்கன்னு தான் நான் சொல்றேன்.
இல்ல, அது நடக்கும்போது தான் நமக்கு தெரியும்.
டிஎம்கேவே விளையாட்டுத்துறை அமைச்சர் ப்ரொஜெக்ட் பண்றாங்க. அதுக்காண்டி முதல்வர் இல்லைன்னு நான் சொல்லலைங்க, அடுத்த ப்ரொஜெக்ட் பண்றாங்கன்னு நான் சொல்றேன்.
அதுதான் சொல்றேன், இளம் தலைவர் அடுத்த தலைமுறைக்கான தலைவர்னு சொல்றாங்க.
நீங்க ஒண்ணு புரிஞ்சுங்க சார், முலாயம் சிங் யாதவ் இருக்கிறப்ப முலாயம் சிங் யாதவை கட்சியை விட்டு நீக்கினார் அகிலேஷ் யாதவ். எல்லாமே நம்ம பாலிடிக்ஸ்ல பாக்குறோம். அதனால அதே மாதிரி இது நடந்துரும் நான் சொல்லலை. பட் பாலிடிக்ஸ்ல எதுவும் சாத்தியம்.
நிச்சயமா. அதுல நான் என்னன்னா, தொடர்ந்து இந்த ஒரு டிஸ்கஷன் இருக்கு, அண்ணாமலை, சீமான், உதயநிதி, விஜய்ன்னு சொல்றோம் இல்லையா?
என்னன்னா நீங்க ஒண்ணுமே பண்ணல, இளைஞரணி மாநாடு நடத்தல, அடுத்து துணை முதல்வர்னு பேச்சு வரல அப்படின்னா யாரும் சொல்ல மாட்டாங்க.
இப்ப மத்தவங்க எல்லாருமே அந்த பார்ட்டிக்கான லீடர்ஷிப்
இப்போ கலைஞர் பாத்தீங்கன்னா அவர் எப்போ கொடுத்தார்? இவர் வந்து முதல்வர் அவர்களை வந்து நம்ம வாரிசு அரசியல்னு பெருசா யாரும் விமர்சிக்கல. அதுக்கு காரணம் என்னன்னா, நியாயமா அவர் கிடைக்க வேண்டியதை கூட அவர் கொடுக்கல. அவர் கட்சியில 50 வருஷம் உழைச்சதுக்கு அப்புறம் கூட துணை முதல்வர் பதவியை ஃபைட் பண்ணி தான் வாங்க வேண்டியிருந்துச்சு. நியாயமா யாருக்கும் கொடுத்துருப்பாங்க. அகிலேஷ் யாதவ் அங்க 42 வயசுல சிஎம் ஆயிட்டார். இவர் வந்து துணை முதல்வர் வாங்குறதுக்கே 60 வயசுக்கு ஃபைட் பண்ணி தான் வாங்கினாரு. அப்போ நீங்க அந்த கலைஞரோட இது வேற, அவர்கிட்ட வந்து ஒரு விஷயத்தை ஃபைட் பண்ணி வாங்குறது இருந்துச்சு. ஆனா நீங்க விளையாட்டுத்துறை அமைச்சரை பொறுத்தளவுல அவங்க வந்து டக்கு டக்குன்னு வராங்க பாத்தீங்களா. ஃபர்ஸ்ட் டைம் எம்எல்ஏ, அடுத்த அமைச்சர், அடுத்து அந்த டைம் ஃப்ரேம் இருக்குல்ல.
இல்ல, அது எல்லாமே இருக்கு, யாரும் மறுக்கல.
இல்ல சார், அப்படி இருக்கிறனால தான் நம்ம அதை ஸ்பெகுலேட் பண்றோம்.
இல்ல இல்ல கண்டிப்பா மறுக்கல. இல்ல நீங்க ஸ்பெகுலேட் பண்றது கரெக்ட்.
இப்போ நீங்க சார், நான் சொல்றேன் சார், 96ல மேயர், அதுக்கப்புறம் கண்டெஸ்ட் பண்ணி
இல்ல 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 நீங்க ஸ்பெகுலேட் இல்ல, அதுல இன்னொரு கேள்வியும் இருக்கு. இல்ல சார், நீங்க சொல்றது எல்லாமே கரெக்ட். நான் என்ன சொல்றேன்னா, உதய் அப்படிங்கிறவரு ஒரு 5 வருஷம் 6 வருஷத்துக்குள்ள இந்த இடத்துக்கு வராரு அப்படிங்கிறது தான். 2019 ஆரம்பிக்கிறார்.
அவரோட ஸ்பீடு அப்படி இருக்கு.
ஸ்பீடு இருக்கு, இருக்கட்டும், வராரு. அவருடைய ஸ்டேச்சர் வேற, ஸ்டாலினோட ஸ்டேச்சர் வேற.
நம்ம விருப்பத்தை சொல்லலை சார். இல்லை, நான் நம்ம விருப்பத்தை சொல்லலை சார். 2021 ஒருத்தர் எம்எல்ஏ, 2 ஆண்டுகள்ல அமைச்சர், அதுக்கப்புறம் கட்சி பொறுப்புகளில் மாநாடு, கட்சியில் இருக்க நிர்வாகிகள் ஃபுல்லாக அவருக்கு வேண்டியவங்க வர்றாங்க. நீங்கள் அந்த டிஎம்கே மாதிரி இப்போ ஏடிஎம்கேன்னு வச்சுக்கோங்க, நான் அதை நம்ம சொல்ல முடியாது. அது வந்து சிங்கிள் பர்சன் பார்ட்டி. இன் கண்டென்ட்லேயே வந்து ஏடிஎம்கே வந்து சிங்கிள் பர்சன் பார்ட்டி, அது நேச்சர் ஆஃப் the பார்ட்டியே. அங்கே வந்து எம்ஜிஆர் புரட்சி தலைவர் தான் ஃபேஸு, அதுக்கப்புறம் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அம்மா தான் ஃபேஸு. இங்கே அப்படி கிடையாது. இதெல்லாம் ஆர்கனைசேஷனல் பார்ட்டி. அங்கங்கே இருக்கிற ஆர்கனைசேஷனை நீங்கள் பாருங்க, நீங்கள் கரெக்டாக வாட்ச் பண்ணுங்க.
இல்ல கரெக்ட். நான் என்ன சொல்றேன்னா, ஓகே,
பாலிடிக்ஸ் விருப்ப வெறுப்பு இல்லாமல் ஆர்கனைசேஷனில் மைல்டாக அந்த சேஞ்சஸ் வந்துட்டே இருக்கு. அப்போ இவ்வளோ பெரிய சேஞ்சஸ் ஒரு ஆர்கனைசேஷன் பார்ட்டியில் பண்ணுறாங்கன்னா அதற்கான திட்டமிடல் இல்லாமல் பண்ண முடியாது.
இல்ல நீங்க வந்து 2026 உதய் சிஎம் கேண்டிடேட் ஸ்பெகுலேட்டிவா சொல்றீங்க, கரெக்டா?
சொல்லி வரலாம், இல்லை சொல்லாமல் வரலாம்.
வரலாம்னு சொல்றீங்க. இல்ல என்ன, இல்ல என்னோட கொஸ்டினை நான் சொல்லிடுறேன், கொஸ்டினை சொல்லிடுறேன்.
இப்போ நீங்க நான் என்ன கேட்குறேன், நான் உங்கள்ட்ட ஒரு கொஸ்டின் கேட்டுக்கிறேன்.
இல்ல இல்ல சொல்லுங்க.
2021 இவரை முதல் சிஎம் கேண்டிடேட்னு சொல்லி, இது அமைச்சர் கேண்டிடேட்னு யாரும் சொல்லலை, ஒரு எம்எல்ஏ கேண்டிடேட் நின்னாரு. ஆனா அந்த டேர்ம் முடிகிறதுக்குள்ள ஒரு துணை முதல்வராக கூட ரிட்டையர் ஆகலாம் அந்த டேர்ம் முடிகிறதுக்குள்ள. ஆனா இவர் 2021 கண்டெஸ்ட் பண்ண போறப்ப நான் துணை முதல்வராக தான் சொன்னாரு, சொல்லலை. அந்த மாதிரி அமைச்சரானாரு, அதுக்கப்புறம் துணை முதல்வர் அந்த டேர்ம் 5 வருஷம் முடிகிறதுக்குள்ள அவர் துணை முதல்வராக கூட இருக்கலாம். அந்த மாதிரி 2026 எங்க நான் தமிழக வெற்றி கழகம் தான் 2026 வெற்றி பெறும், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஒருவேளை வந்து வரும் பட்சத்துல அந்த டேர்ம் முடிகிறதுக்குள்ள ஒரு சிஎம்மா கூட ஆயிடலாம். அதனால அதுக்கான ஸ்பீடு இருக்குன்னு சொல்றேன்.
இல்ல அது வேற. இல்ல இல்ல என்னுடைய கேள்வி என்னன்னா, நீங்க உதய கம்பேர் பண்ணும்போது விஜய் இந்த கம்பேரிசன் வேற, ஸ்டாலின் வெர்சஸ் விஜய் அப்படிங்கிற கம்பேரிசன் வேற. நீங்க உதய் வெர்சஸ் விஜய்க்கு தயாராகிறீங்க, ஒருவேளை அது ஸ்டாலின் வெர்சஸ் விஜயா மாறுச்சுன்னா என்ன பண்ணுவீங்கன்னு கேக்குறேன்.
நான் என்ன சொல்றேன்னா, மக்கள் கிட்ட பெரிய அளவில் அதிருப்தி இருக்கு. நீங்க நான் சொன்னேன், முதல்வர் மேல ஒரு சீசன்டு பொலிட்டிஷியன், டிப்ளமேட்டிக் பொலிட்டிஷியன். அதே நேரத்தில் ஆட்சியில் இப்போ கீழம்பாக்கம் இஷ்யூஸ் போயிட்டு இருக்கு. நானும் ஒரு தென் மாவட்டத்தை சேர்ந்தவன். நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை நீங்கள் கிளம்பி போய் ஒரு பஸ்ஸு ஏறி அன்னைக்கு நீங்கள் அந்த டே இப்போ இது பண்ணிட்டு வாங்க. திங்கக்கிழமை நீங்கள் திருப்பி அங்கேருந்து கிளம்பி வாங்க. நீங்கள் அந்த அந்த நீங்கள் எப்படி ஃபீல் பண்ண, நான் வந்து விருப்பத்தை நான் சொல்லலை.
இல்ல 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 நீங்க சொல்றது புரியுது.
இல்லை, நீங்கள் திங்கக்கிழமை நீங்கள் திருப்பி அங்கேருந்து ஊர்லேருந்து கிளம்பி வாங்க.
இல்ல இல்ல நான் இல்ல இல்ல நீங்க இல்ல என்னுடைய கேள்விக்கு நீங்க வரல.
அதை நீங்கள் ஃபீல் பண்ணி ஆட்சி மேலே அதிருப்தி இருக்கு.
நீங்க சொல்றது இருக்கு, அதை நேர்ல போய் பார்க்கலாம், அதை நான் இல்லைன்னு சொல்லல, அதை பேச வேண்டிய விஷயம் தான். நான் என்ன சொல்றேன்னா, நீங்க வந்து உதய் வெர்சஸ் விஜய்னு சொல்றீங்கல்ல, கம்ப்ளீட்டா அந்த நரேட்டிவ் வேற. ஸ்டாலினை எதிர்க்க பயப்படுறீங்களா? என் கேள்வி இவ்வளவுதான்.
இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லை.
ஏன்னா ஜெயலலிதா கலைஞர் இருக்கும்போது ரஜினி வரலைங்கிற ஒரு விமர்சனம் இருக்கு.
அந்த பார்ட்டியே நம்ம அதை எதுவுமே சொல்லலை. அந்த பார்ட்டியே விளையாட்டுத்துறை அமைச்சரை ரொம்ப ஷார்ட் ஸ்பேன் ஆஃப் டைம்ல எலிவேட் பண்றாங்க.
இல்ல அது பண்றாங்க, எல்லாரும் விமர்சிக்கிறாங்க, நான் இல்லைன்னு சொல்ல. நீங்க விஜய் பார்த்து பயப்படுறீங்க இல்ல, நீங்க ஸ்டாலின் பார்த்து பயப்படுறீங்களா?
நீங்க நான் அதெல்லாம் இல்லைங்க. ஏங்க பயப்படுறதுக்கு நம்ம தப்பு பண்ணாதாங்க பயப்படணும்.
இல்ல, ஜெயலலிதா கலைஞர் இருக்கும்போது ரஜினி வரலங்கிற விமர்சனத்தை வச்சாங்க, சரிங்களா?
நம்ம எதுக்குங்க இல்லை இல்லை, ஒன்று புரிஞ்சுக்குங்க. நாங்கள் டைம் லைன் சொல்லிட்டோம், 26ல் வரோன்ட்டு. 26ல் யார் இருந்தாலும் டிஎம்கே அரசு மேலே பெரிய அளவு அதிருப்தி இருக்கு. அது யார்? இந்த கலைஞரே தோத்துருக்காரு. கலைஞர், நானே சொன்னேன் கலைஞர் பெரிய ஸ்டேட்ஸ்மேன்ட்டு. ஆனால் கலைஞர் தோத்துருக்காரு, 23 சீட்டு போனாரு 2011ல. அவர் ஆட்சி தானே, அவருக்கு தெரியாத அரசியலா? யாரு? சோனியா காந்தி அம்மா யூபிஏ சேர்மனே சொல்லியிருக்காங்க, எங்க அப்பா மாதிரி ரெண்டு அரசியல் ஆலோசனை பெரு. ஆனா மக்கள் அதிருப்தி வந்தா எவ்வளவு பெரிய தலைவர்னாலும் வீழ்த்தப்படுவார்.
இல்ல, நான் உங்க திரு விஜய் அவர்களுடைய சினிமா ஸ்டைல்லயே நான் கேட்கிறேனே. இப்போ தீபாவளிக்கு ஃபர்ஸ்ட் விஜய் படம்னு அனௌன்ஸ் பண்றாங்க, அதுக்கடுத்து ஒரு சின்ன நடிகரோட படம் அனௌன்ஸ் பண்றாங்கன்னு வைங்களேன், டவுட்டே இல்லை விஜய் படம் தான் பெரிய அளவு ஹிட் ஆக போகுது. ஒரு அஜித் படமோ ரஜினி படமோ வருதுன்னா அப்பவும் விஜய் தைரியமா நிப்பாரு, ஏன்னா அவர் மேல இருக்க நம்பிக்கை. அதே தைரியம் அவருக்கு அரசியலே இருக்குமா?
அதே தான் நான் என்ன சொல்றேன்னா, 26 இலக்கு ஊழல் கட்சிகளையும் பிளவுவாத சக்திகளையும் எதிர்க்கிறோம். இதுல எந்த மாற்றமும் கிடையாது. அப்போ யார் இருந்தாலும் டிஎம்கேனா யாருனாலும் சொல்றேங்க, இது யாருனாலும் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டுங்க, ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டுங்க.
அது ஸ்டாலினா இருந்தாலும் இல்ல, அது சொல்ல மாட்டீங்களே, பேரை சொல்ல மாட்டீங்க. இல்ல, யாருமே இருக்க போறது இல்ல. ஒண்ணு உதய் சிஎம் கேண்டிடேட்டா இருப்பாரு, இல்லைன்னா ஸ்டாலின் இருப்பாரு.
முதல்வராக இருந்தாலும் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்தாலும் ஊழல் சக்திகளை எதிர்ப்பு.